பாலிவுட் ஆக்டர் பாபி தியோலோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ற விதமா அவரோட உதிரன் அப்படிங்கிற கேரக்டர் லுக்கை kanguva படத்தோட டீம் வெளியிட்டிருக்காங்க. டைரக்டர் சிறுத்தை சிவா டைரக்ஷன்ல சூர்யா நடிச்சிருக்கிற படம் தான் kanguva. இந்த படத்தோட ஷூட்டிங் கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிற நிலையில அடுத்தடுத்த நிறைய அப்டேட்ஸை படத்தோட டீம் சைட்ல இருந்து கொடுத்துட்டு வராங்க. சுமார் 350 கோடி பட்ஜெட்ல ஃபேண்டசி ஸ்டோரியா உருவாகி இருக்கிற இந்த படத்தை K Gnanavel Raja studios green company மூலமா தயாரிச்சிருக்காரு. ஆக்டர் சூர்யா சுமார் 5க்கும் மேல கெட்டப் போட்டு நடிச்சிருக்கிற இந்த படத்துல இவருக்கு ஜோடியா பாலிவுட் ஆக்ட்ரஸ் திஷா பத்தானி நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாபி தியோல் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இவங்களை தவிர ஆக்டர் நடராஜன் சுப்பிரமணியம், ஜெகபதி பாபு, யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லே, கோவை சரளா, ஆனந்தராஜ் மாரிமுத்து, தீபா வெங்கட், ரவி ராகவேந்திரா, KS Ravikumar இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில kanguva படத்தோட டீம் உதிரன் அப்படின்னு நேம் எழுதி ரத்த கரையா இருக்கிற கையோட போஸ்டர் ஒண்ண வெளியிட்டு இருந்தாங்க. இது மூலமா உதிரன் அப்படிங்கிற கேரக்டர் போஸ்டர் வெளியாகும் அப்படின்னு அனௌன்ஸும் பண்ணியிருந்தாங்க. இந்த போஸ்டர் வைரலான நிலையில இப்ப உதிரன் யார் அப்படிங்கிற போஸ்டர் வெளியிட்டு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க படத்தோட டீம். பாலிவுட் ஆக்டர் பாபி தியோலோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ற விதமா அவரோட போஸ்டர் படத்தோட டீம் வெளியிட்டிருக்காங்க. பாபி தியோல் ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி மாறி இருக்காரு. நெஞ்சில ரத்தத்தோட தலையில மான் கொம்போட ஒரு கூட்டத்தோட தலைவரா இருக்காரு. இந்த போஸ்டர் தான் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது. சோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.